Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடி கிருத்திகை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதோட சிறப்புகள், ஷட்கோண கோலம் வரைந்து வீட்டில் எப்படி வழிபடணும், அதுக்கப்புறம் கோயிலுக்கு போய் வழிபடும் முறை, பலன்கள், இப்படி எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முருகரை வழிபட சிறந்த நாள்னு பார்த்தோன்னா கிழமையில் செவ்வாய்க்கிழமை, திதியில் வந்து சஷ்டி திதி, நட்சத்திரத்தில் கிருத்திகை, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கும் போது எல்லா பாவமும் நீங்கி நம்ம கேட்குற வரம் கிடைக்கும். இதில் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் முருகருக்கு உகந்த நாள், கிருத்திகை நட்சத்திரமும் முருகருக்கு உகந்த நாள். நமக்கு இந்த வருஷம் செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து கிருத்திகை நட்சத்திரமும் வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. அதனால் இந்த வருஷ வழிபாட்டை கண்டிப்பாக எல்லாருமே பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து எத்தனையோ வழிபாடுகள் முருகப்பெருமானுக்கு இருந்தாலும் தை மாதத்தில் வர்ற தைப்பூசம், ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி கிருத்திகை, அதுக்கப்புறம் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை விரதம், இதெல்லாம் முருகப்பெருமானுக்கு ரொம்பவும் உயர்ந்த வழிபாடாக கருதப்படுது. அதனால் இந்த நாட்களில் பார்த்திங்கன்னா முருகர் கோவிலெல்லாம் சிறப்பு விசேஷங்கள், பூஜைகள் எல்லாமே நடைபெறும். நம்ம வந்து மாதம் மாதம் வரக்கூடிய கிருத்திகையில் விரதம் இருந்து பூஜை பண்ணுறது நல்லது. ஆனால் அப்படி பண்ண முடியாதவங்க இந்த ஆடி கிருத்திகையில் விரதம் இருந்து பூஜை பண்ணோன்னா வருஷம் முழுக்கவே வழிபட்ட பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து முருகப்பெருமானை நினச்சிட்டாலே நம்மளோட துன்பங்களை தாங்க முடியாமல் நம்மளோட வேண்டுதலை உடனே நிறைவேற்றி கொடுப்பாரு. அதனாலே முருகர் வந்து எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச கடவுள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கடவுள்கிட்ட ஒவ்வொரு வேண்டுதல் வச்சா பலிக்கும் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் முருகப்பெருமான் கிட்ட எந்த விதமான வேண்டுதல் வச்சாலுமே நிறைவேறிடும். குறிப்பாக பார்த்திங்கன்னா நாகதோஷம் இருக்கிறவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியத்துக்கான தடை இருக்கிறவங்க, நல்ல வேலை கிடைக்கிறதுல தடை, நிலப்பிரச்சனை, இதெல்லாமே சரியாயிரும். இப்போ வந்து வீட்டில் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை நாட்களில் விரதம் இருக்கிறது நல்லது. அதுலேயும் இந்த ஆடி கிருத்திகையில் விரதம் இருக்கிறது ரொம்பவே நல்லது. இதில் முக்கியமாக விரதம் இருக்க முடிஞ்சவங்க மட்டும் விரதம் இருங்க. கர்ப்பிணிகள், வயசானவங்கள்லாம் விர விரதத்தை வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. அதுக்கு பதிலாக நம்ம வந்து முருகரோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். காலையிலே எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு நிலவாசையும் நிலவாசலையும் நல்லா மங்களகரமாக வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு மனையில் சிவப்பு துணியை விரிச்சிட்டு முருகப்பெருமான் படம் இருந்தால் வச்சுக்கோங்க, வேல் இருந்தாலும் வச்சுக்கோங்க. முருகப்பெருமானோட விக்கிரகம் அல்லது வேல் இருந்தால் ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ணிக்கணும். அதாவது பால், தயிர், பஞ்சாமிர்தம், விபூதி, சந்தனம், இளநீர், பன்னீர் இதெல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக பால் மட்டும்தான் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா பால் மட்டும் வச்சு கூட அபிஷேகம் பண்ணிக்கலாம். முருகப்பெருமான் படம் வச்சு பூஜை பண்ணுறவங்க படத்தை நல்லா தொடச்சிட்டு பொட்டு வச்சு முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வரளி சாத்திக்கோங்க. அல்லது சிவப்பு நிற ரோஜா அல்லது செம்பருத்தி, இல்லைன்னா வேறு ஏதாவது வாசனை நிறைந்த பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க.
இதில் வந்து வேல் வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. ஏன்னா முருகருக்கு முன்னாடியே வேல் வந்துருச்சு. வேல் வழிபாடு சங்ககால இலக்கியங்கள்லேயே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அன்னைக்கு முருகப்பெருமான் படம் இருந்தாலும் வேல் வச்சுருந்தா வேல் வழிபாடும் பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. வேல் வழிபாடு செய்கிறதுல குங்கும அர்ச்சனை பண்ணிக்கலாம், விபூதி அர்ச்சனை பண்ணிக்கணும் பண்ணிக்கலாம். திருமண தடை, குழந்தை பாக்கியத்துக்கான தடை, வேலை கிடைக்கிறதுல தடை, இப்படி தடைகள் எல்லாமே விலகிறதுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த குங்குமத்தை தினமும் வச்சுக்கிட்டு வரணும். விபூதி அர்ச்சனை பார்த்திங்கன்னா உடல்நிலை சரியாகணும், அப்புறம் இந்த பில்லி சூனியம் ஏவல் செய்வினை கோளாறுகள் இதெல்லாம் சரியாகணும்னா இந்த விபூதி அர்ச்சனை பண்ணிக்கலாம். இந்த விபூதியை வச்சு அர்ச்ச விபூதி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு அந்த விபூதியை முருகர் பேரை சொல்லிக்கிட்டு தினமும் பூசிக்கிட்டு வந்தோம்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போயிடும். இதில் பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பிள்ளையாரை வணங்கிட்டு அப்புறம் குலதெய்வத்தை வணங்கிக்கணும். முருகப்பெருமான் விரதம் இருக்கிறவங்க எப்போவுமே உப்பு இல்லாமல் தான் சாப்பிடணும். அதாவது இப்போ வந்து சித்திரான்னம், வெண்பொங்கல் இந்த மாதிரி சமைக்கிறவங்க உப்பு இல்லாமல் சமைச்சிக்கோங்க. இனிப்பாக ஏதாவது செய்யணும்னா சர்க்கரை பொங்கல் செஞ்சுக்கலாம், பஞ்சாமிர்தம் இல்லைன்னா பால் பழம் கூட நைவேத்தியமாக வச்சுக்கலாம். அவல் பொறி கூட விசேஷம்தான். நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு படைச்சிட்டு மதியம் ஒரு வேளை மட்டும் இதை சாப்பிட்டுக்கணும். அப்புறம் இடையிலும் நைட்டிலும் பசிச்சா விரதம் இருக்கிறவங்க தண்ணி தான் குடிக்கணும். நாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, அதாவது விரதம் திறக்கிறதுக்கு முன்னாடி யாருக்காவது சாப்பாடு கொடுத்துட்டு தான் நாம் சாப்பிடணும். ஒரு பார்சலாவது கொடுத்துட்டு தான் சாப்பிடணும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் விரதம் இருந்து வீட்டில் பூஜை பண்ணாலும் அன்னைக்கு நம்ம முருகப்பெருமான் கோயிலுக்கு கட்டாயம் போகணும். முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்சது ஏதாவது அபிஷேகத்துக்கு வாங்கிட்டு போகணும். இல்லைன்னா பூ கூட வாங்கிட்டு போகலாம். முருகப்பெருமான் முன்னாடி ஷட்கோண கோலமிடும் முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷட்கோண கோலத்தை வந்து மணப்பலகையில் போட்டுக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா நான் தம்னையிலே செட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இல்லைன்னா பூஜை அறையில் தரையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஷட்கோண கோலத்தை அது அதுலேயுமே போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஷட்கோண கோலம் வரைஞ்சி சரவண பவ என சரவண பவன்னு எழுதிட்டு ச ர வ ந ப வ அப்படின்னு எழுதிட்டு நடுவில் ஓம் எழுதணும். கோலம் மீது ஆறு நெய் தீபம் ஏற்றி அதில் வந்து ஆறு மலர்கள் வைக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட வேண்டுதலை முருகப்பெருமான் காலடியில் சமர்ப்பிக்கணும். அடுத்து வந்து கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், சண்முக கவசம், திருப்புகழ், முருகப்பெருமானின் நூற்றி எட்டு அர்ச்சனை, இதில் ஏதாவது ஒன்றை கூட இறை சிந்தனையோட பாராயணம் பண்ணலாம். இது வந்து சரியாக படிக்க தெரியல அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி பூஜை பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு உதிர்ந்த பூக்கள் தேவைப்படும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாராயணம் பண்ணிவிட்டு தேங்காய் பழம் சமர்ப்பித்து தீப தூப ஆராதனையோட பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆடி கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டால் செவ்வாய் தோஷம், புத்திர தோஷம், திருமண தடை, சொத்து வழக்கு பிரச்சனை, சகோதர சங்கடங்கள் இதெல்லாமே முற்றிலுமே தீர்ந்து போயிடும். கவலைகள் பிரச்சனைகள் நீங்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும்.
சரி, அடுத்து வந்து என்னென்னா, இந்த ஆடி கிருத்திகை வந்து கேலண்டரில் இருபத்தொம்பதாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்குது இருக்குதுன்னு போட்டிருக்கு. ஆனால் அதுக்கான நேரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் என்ன நேரத்தில் ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் பத்து ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு துவங்கி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் பத்து இருபத்தி மூணு மணிக்கு முடியுது. இப்போ நீங்கள் நினைக்கலாம், விரதம் இருக்கிறவங்க இருபத்தி ஒன்பதாம் தேதி விரதம் இருக்கணுமா இல்லை முப்பதாம் தேதி விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிருத்திகை திதி தொடங்குறதுலேருந்து கிருத்திகை திதி திதி முடிகிற வரைக்குமே விரதம் இருந்துக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து முப்பதாம் தேதி காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுவோம், அன்னைக்கு கூட நம்ம வந்து விரதம் இருந்துக்கலாம். இதில் வந்து சில பேரால் அன்னைக்கு முருகர் வழிபாடு பண்ண முடியாதவங்க பூஜை ரூமுக்கு போகாமல் வெளியில் இருந்துக்கிட்டே முருகர் நாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்து தானம் பண்ணோன்னா தானம் பண்ணுறவங்களுக்கும் சரி, அவங்களோட வம்சாவளி பரம்பரையும் சரி அளவில்லாத மகிழ்ச்சி அடைவார்கள் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அதனால் ஆடி கிருத்திகை அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச தானம் தர்மம் பண்ணுங்கள். விரதம் இருந்து ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகரை வணங்கினோம்னா கர்ம வினைகள் நீங்கி இன்னல்கள் அனைத்தும் நீங்கி சகல செல்வங்களும் பெற்று வாழலாம். அதனால் ஆடி கிருத்திகை அன்னைக்கு உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணி முருகரோட அருளை பெறலாம். இந்த வீ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு மறக்காம லைக் ஒன்று கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் தேவைப்படும், உற்றார் உறவினர்களுக்கெல்லாம் தேவைப்படும் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.